அதே மாதிரி என்னாச்சு, 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அறிவாளி, 3 கிரகம் இருந்தா சன்னியாசி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஜோதிடத்தை சொல்றாங்களே, அது எவ்வளவு தூரத்துல உண்மை அப்படின்னு?
10ல் 4 கிரகங்கள் சன்னியாசி. சன்னியாசின்னா கல்யாணம் முடிக்காம கிடையாது.
விதி மதி கதி அப்படின்றாங்க நினைச்சு, அது என்ன?
ஆனாச்சு லக்கணப்படி வர்றது வந்து
மேசத்துக்கு எந்த வகையில வருமானம் வரும்?
மேசத்துக்கு வந்து 2 கூடையவன சுக்கிரனை பார்க்கணுன்ட்டோம். ஜென்ரலாவே இவங்களுக்கு வந்து பொதுவாகவே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
பொதுவா ஜாதகத்தைப்படி வாழ கத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில வெற்றி தான் அப்படிம்பீங்க.
ஆமா,
அதுக்கு உதாரணமா நீங்களே இருக்கீங்க, ஜாதகப்படி தான் வாழ்றீங்க. அது ஏன் நினைச்சு ஜாதகப்படி வாழணும்ன்றீங்க?
இப்போ 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டால் புத்திர தோஷம். புத்திர தோஷம்னு எல்லாத்துக்கும் சொல்றோம். அப்புறம் நமக்கு மட்டும் என்ன, எல்லா ஜோசியருக்கும் ஏழரை சனி உண்டு, அஷ்டம சனி உண்டு, எல்லா தோஷங்களும் நமக்கு உண்டு. நம்ம வந்து ஒரு குழந்தைகளால ஒரு கவலை மனசுக்குள்ள இருக்குங்கிறத ஏற்றுக்கணும்.
முதல் பொண்ணு தான் நினைச்சு தவறிட்டாங்க.
அவங்களை கடவுளா நினைச்சுக்கணும்.
ஜாதகத்தைப்படி வாழ கத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில வெற்றி தான் அப்படிம்பீங்க.
ஆமா,
அதுக்கு உதாரணமா நீங்களே இருக்கீங்க, ஜாதகப்படி தான் வாழ்றீங்க. அது ஏன் நினைச்சு ஜாதகப்படி வாழணும்ன்றீங்க?
அதாவது எப்படின்னா நமக்கு என்ன அமைப்பு இருக்குங்க தெரிஞ்சுக்கணும். அதன்படினா நம்ம அதாவது மந்திரங்கால் மதிமுக்கால் விதியை மதியால் வெல்லணும்னா இதுதான் விதின்னு மதி ஏத்துக்கிறது.
ம் ம்
நமக்கு இவ்வளவுதாங்க அப்படின்ட்டு அது முடிஞ்சு போச்சு. புரியுதா? இப்போ எனக்கு வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க இந்த அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு ஐடியா கொடுப்பாங்க. எனக்கு போதும் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம்னா நீங்க போதும் நினைச்சிட்டா மனசில் சந்தோஷப்படும். அது வந்து அப்படி இருக்கணும். ரெண்டாவது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்கணத்தை எந்த கிரகம் பார்க்கு, லக்னாதிபதியோட எந்த கிரகம் சேர்ந்திருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை தரமும் அமையும்.
ம் உதாரணத்துக்கு சொல்லுங்க.
இப்போ அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா சார், ஒருத்தருக்கு வந்து 2ஆம் இடம் கெட்டு போச்சு. என்ன இடம் கெட்டு போச்சு?
கெட்டு போச்சு.
தாய்மொழி பேசாத இடங்கள், உறவுகள் இல்லாத இடங்கள்ல தான் அவங்களுக்கு வளர்ச்சின்னு அர்த்தம்.
அங்க போயிடணும்.
அது போயிடும்.
ம் ம்
புரியுதா சொல்லுது? அது போகாம இருக்க வரைக்கும் நமக்கு ஒரே இதா இருக்கும். வெளியில சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. நல்லா பார்த்துக்கோங்க, திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, நல்ல டெட்டப்பா இருப்பாங்க.
முன்னேற்றம் இருக்காது.
சிலர் வந்து பார்த்தீங்கன்னா திறமை கம்மியா இருக்கு, நல்லா இருப்பாங்க. அப்ப ஏன் அப்படின்னு நம்ம அதை யோசிக்கணும். ஒரு ஆள் உள்ளூர்ல பிறந்த இடத்துல வந்து நல்லா ஜே ஜேன்னு இருப்பார். ஒரு ஆள் வந்து வெளியூர்ல போய் தான் ஒரு இது அடைவார். அப்ப அந்த அந்த இதுல என்ன சொல்லுது? கொஞ்ச நாள் வெளியூர்ல இருந்துட்டு கொஞ்ச நாள் உள்ளூருக்கு வருவாங்க, கொஞ்ச நாள் உள்ளூர் இருந்து கொஞ்ச நாள் வெளியூர்,
இல்ல கடைசி காலத்துல வந்து உள்ளூர்ல செட்டில் ஆவாங்க.
லாஸ்டா வந்து இங்க இதெல்லாம் இதுல என்ன இருக்கு? ஜோதிடம் பார்க்க வர்றதுல நான் எப்படி இருக்கணும், நமக்கு எந்த மாதிரி அப்படின்னு அது தெரிஞ்சுக்கிட்டதான்.
நீங்களே அப்படித்தான் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமா, அப்படி அது மாதிரி தான் போகணும்.
ஒரு இழப்ப, பெரிய இழப்பு, அதை கூட ஏத்துக்கிட்டீங்களா? பெரிய விஷயம்.
ஆமா, இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 5 கூடியவர் நீச்சம். புத்திரஸ்தானத்தை வந்து கர்மஸ்தானாதிபதியும் அஷ்டமாதிபதியும் பார்க்குறாங்க. 5 கூடியவர் நீச்சம். 5ஆம் இடத்தை ஒன்றுக்கு மேற்பட்ட கோள்கள் பார்க்கு. அப்ப 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டால் புத்திரதோஷம். புத்திரதோஷம்னு எல்லாத்துக்கும் சொல்றோம். அப்புறம் நமக்கு மட்டும் என்ன, எல்லா ஜோசியருக்கும் ஏழரை சனி உண்டு, அஷ்டம சனி உண்டு, எல்லா தோஷங்களும் நமக்கு உண்டு.
புரியுதா இல்லையா?
ம்.
அப்ப அந்த புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ம். அது
அப்ப நமக்கு இதுதான் அமைப்பு. நம்ம வந்து ஒரு குழந்தைகளால ஒரு கவலை மனசுக்குள்ள இருக்குங்கிறத ஏத்துக்கணும்.
மொத பொண்ணு தானே என்னாச்சு, தவறிட்டாங்க. ம்.
அப்ப அது என்ன செய்யும்னா, அந்த வயசுல உள்ள பிள்ளைகளை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு அந்த சிந்தனை வரும். சரி, இது நம்ம அமைப்பு. அதை வந்து நம்ம ஏத்துக்கிட்டோம்னா அவங்கள கடவுளா நினைச்சுக்கணும், அது ஒரு தெய்வமா நினைச்சுக்கிட்டோம்னா மனசு ஐயோ இப்படி போச்சேன்னு அதுல நம்ம வந்து போதை வஸ்து சாப்பிட்டு அந்த இதுல நான் இதுக்காகவே நான் என்ன வாழ்க்கையை கெடுத்துட்டோம்னு வைங்க, அது நல்லா இருக்காது.
ம். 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 ம்.
சில விஷயங்களை நம்ம வந்து அது வந்து ஜாதகத்துக்கு. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆள் வருவாங்க, என்னாச்சு நீங்க வந்து ஒரு கார் வாங்கி ஜம்முன்னு வரலாம், அப்படி வரலாம், இப்படி சரி ஆச்சு அப்படின்னு சொல்லி. புரியுதா? நமக்கு வந்து இது போதும் அப்படின்னு நினைச்சிட்டா, ஏத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டா நம்மளும் வாங்கணும், ஏத்தாப்புல அப்படி செஞ்சிட்டான்னா அது வந்து நமக்கு வந்து என்ன, நம்மளா நல்லா
ம். கஷ்டத்துல முடியும். ம்.
எது இல்லையோ அதை அடையன்னு நினைக்க கூடாது.
அதான் ஜாதகத்துப்படி வாழ்றது. எது உங்க ஜாதகத்துல இல்லையோ அதை விட்டுருங்கன்றீங்க.
ஆமா ஆமா, அதை விட்டுட்டு இருக்கிறதுல டெவலப் பண்ணிக்கணும்,
ம். இருக்க யோகத்தை டெவலப் பண்ணிக்கங்க, இல்லாத நினைச்சு ஏங்காதீங்க.
யோகத்தை டெவலப் பண்ணிக்கணும், ஏன் கூடாது. இதுதான் வந்திருக்கும். அப்ப ஒரு ஜாதகத்துல 12ஆம் பாடம் இடமோ 12 கூடிய உறவு கெட்டுவிட்டால் பிறரை அண்டி பிழைக்க வேண்டியது இருக்கும்னு ஜோதிட விதி.
ம்.
மற்றவங்களோட அனுசரிச்சு வாழணும், அண்டி பிழைக்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம நல்லா இருக்கும் போது நாலா மனுஷ மக்களை சம்பாரிச்சுக்கணும்.
ம். ம்.
எப்படி சம்பாரிச்சுக்கணும்?
4 மனுஷ மக்களை சம்பாதிச்சு.
இதுதான் அங்க மாதிரி. நம்ம வந்து பின்னாடி வந்து நமக்கு யார் ஆதரவு இல்லை, நம்ம இன்னொரு ஆளை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். அப்போ நம்ம மனுஷ மக்களை பிள்ளையும் நல்லா பார்த்துக்கணும், நம்ம உறவுகளை மனைவி வழி ஆட்களையும் பார்த்துக்கணும், கூட பிறந்தவங்களையும் பார்த்துக்கணும், பழகணும் பார்த்துக்கணும். பத்தா தான் பிள்ளையா, எல்லாம் நம்ம பிள்ளை நினைச்சிட்டா,
ம். அருமை அருமை. அதான் நீங்க அடிக்கடி சொல்றீங்க.
எல்லாமே நம்ம பிள்ளைங்க நினைச்சிட்டா யாருனாலும் நமக்கு பின்னாடி ஒரு ஆள் உதவுறதுக்கு வரும். நாம மற்றவங்களை சமமா நினைக்கிற போது அவங்களும் நம்மளை சமமா நினைச்சு நமக்கு என்ன செய்வாங்க, ஒரு எல்லாருக்கும் ஒரு இயலாமைன்னு வரும், எல்லாருக்கும் ஒரு உடல் முடியாமைன்னு வரும்.
ம்.
அந்த நேரம் மற்றவங்க உதவி நமக்கு தேவை.
ம்.
புரியுதா இல்லையா?
இப்ப பகைச்சுக்கிட்டோம்னா அப்ப கிடைக்காது.
எப்படி கிடைக்கும்?
ம்.
நம்ம விதைச்சது தானே முளைக்கும்.
ம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
நம்ம என்ன விதைக்கும் அதுதானே முளைக்கும். எந்த விசைக்கும் எதிர் விசை உண்டு.
உண்டு உண்டு, 100% உண்டு. ம்.
அப்படிங்கிறனால அப்ப இப்படி சொல்லணும். 12ஆம் இடம் கெட்டு விட்டா அவருக்கு என்ன சொல்றான், இப்படி ஒருவருக்கு 4ஆம் இடம் கெட்டு போச்சு, அப்ப வீடு வண்டி வாகனமே இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. வெளியூர்ல கிடைக்கும்னு சொல்லணும், பிறந்த இடத்தை விட்டு இன்னொரு பக்கம் கிடைக்கும்னு சொல்லணும்.
ம். ம்.
சரி, நமக்கு சொந்த பந்தத்தோட இருக்க முடியல, பிறந்த ஊர்ல இருக்க முடியல, உறவுக்காரங்களோட இருக்க முடியல, நம்ம அமைப்புன்னு ஏத்துக்கணும்.
ம்.
அதான் ஜாதகப்படி போறதுங்க.
ம். திருப்பி போய் அங்க போய் ட்ரை பண்ணிட்டு இருந்தா அது ஃபெயிலியர் ஆகி போகும்.
ஆமா, வேண்டாம்னு சொல்லுது பிறகு போட்டு அது அப்ப அங்க போயிட்டேனே பாருங்க, வீம்புக்கு போய் நான் போய் சொந்த பந்தங்களோட போய் ஒரு அசட்டு வாங்கி அங்க வீடை கட்டினேன், ஒரே பொறாம போட்டி, எங்களுக்கு மனசே வெறுக்குன்னு.
ம். ம்.
5ஆம் இடம் கெட்டு விட்டால் புத்திரதோஷம்ங்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்ற பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க, அடுத்த சின்ன பிள்ளைங்க நம்ம பேரம்பத்திய அப்படின்னு நினைச்சிட்டுங்க.
ம்.
ம்.
என்ன சொல்றது, எங்க போனாலும் நமக்கு செல்வாக்கு இருக்கு, எங்க போனாலும் அவங்க நம்மளை மதிச்சு நமக்கு என்ன வேணுமோ செய்வாங்க.
ஈக்குவல் பண்ணிக்கங்க. ம். அருமை, அருமை.
இவதான் அந்த அதன்படி போய்க்கணும்.
நிச்சயமா என்னாச்சு. அதே மாதிரி என்னாச்சு, 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அறிவாளி, 2 கிரகம் இருந்தா ஞானி, 3 கிரகம் இருந்தா சன்னியாசி, 4 கிரகம் இருந்தா சயின்டிஸ்ட் ஈக்குவலா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஜோதிடத்தை சொல்றாங்களே, அது எவ்வளவு தூரத்துல உண்மை என்னாச்சு?
அப்படி இல்லை, அதாவது வந்து 10ல ஒரு கிரகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ம். அதுல பாவியா இருக்குன்னு கூட சொல்றாங்க.
10ல ஒரு கிரகம் இருக்கணும்பாங்க. அது வந்து கரெக்டு தான். நான் 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்துல ஒரு கிரகம் இருக்கணும், ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னுங்கிறது ஒரு கணக்கு உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்வாங்கன்னு கணக்கு. என்னது
டிபி astrology பிரகாரம் பொதுவாக கணக்கு.
அப்படி இல்லை, பொதுவாக ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்வாங்க அப்படிங்கிறது அதில் ஒரு அனுபவத்தில் பார்க்க முடியுது.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் இருந்தால் சன்னியாசின்னா, 3 கிடையாது, 10ல் 4 கிரகங்கள் சன்னியாசிப்பாங்க.
அப்படியே என்னாச்சு? ம்.
சன்னியாசின்னா கல்யாணம் முடிக்காம கிடையாது. நாலு விதமான தொழில் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒருத்தருக்கு. அவர் வந்து ஃபேமிலியோட இன்வால்வ் ஆக முடியாது, தொழிலே சிந்தனைன்னு இருப்பார், தொழிலே கவனம் இருப்பார்னு அர்த்தம்.
ம்.
ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா தொழில் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், எல்லாம் இறை நோக்கம் சொல்லி குடும்பத்தை வெறுக்கிறவங்களும் உண்டு.
ம்.
அது குறைஞ்ச சதவீதம், அது நிறைய பேருக்கு அது வராது.
அது கொஞ்சம் குறைஞ்ச சதவீதம் தான். ம்.
ஆனா 10ல வந்து கிரகங்கள் இருக்காது. சிலர் வந்து பாத்தீங்கன்னா நான் 6-7 விதமான கம்பெனில வேலை செஞ்சேன், நான் என் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாம எல்லா வேலையும் பார்த்துட்டேன்னு சொன்னா 10ல நிறைய கிரகம்.
ம். ம்.
தொழிலை மாத்திக்கிட்டே இருக்கவங்களுக்கு இருக்கும்.
ம்.
ஒரே நாள் 4 விதமான தொழில் செய்வாரு.
ம்.
ஒருத்தர் ஒரு தொழிலை 4 இடத்துல வச்சுப்பார்.
ம்.
10ல கிரகம் இருக்குங்கிறது பொதுவா நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கணக்கை பொறுத்தவரைக்கும்.
ம். ஏன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கே 10ல 4 கிரகம் இருந்துச்சுன்றாங்க.
அதான் சொன்னேன், அந்த தொழிலே தெய்வம் இருக்கவங்க, சயின்டிஸ்ட்ங்கிறவங்க உங்களுக்கு வந்து தொழிலே அது அவங்களுடைய அதுலயே இருந்தா தானே ஜெயிக்க முடியும்.
ம். ம். லேப்லயே உட்காந்து தான் இருப்பாங்க.
ஆராய்ச்சி அது வந்து இருக்கும், அதுதான் அதுல வரும். ஆனா 10ல கிரகம் ஒண்ணு இருக்கணுங்கிறது என்னுடைய கணக்கு. அதுல பாவிகள் இருக்கணுங்கிறது கணக்கு.
ம்.
10ல் பாவிகள் இருக்கணும், 10 கூடவனோடும் பாவிகள் இருக்கணும்.
ம்.
அது ஜீவனத்துக்கு குறையில்லை அப்படிங்கிறது ஒரு அனுபவத்துல சரியா இருக்கு.
ம். 10ல பாவி இருந்தா பணம் பறந்து வரும்ன்றாங்களே, அதுவும் உண்மையா அண்ணாச்சி?
இருந்தா நல்லதுங்கிறது.
ம்.
அது நமக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணா தான் வரும், பணம் பறந்தெல்லாம் வராது.
இல்ல இல்ல, ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் பறந்து பொதுவா சொல்றாங்க.
ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா என்னாச்சு, 10ஆம் இடம்னா கடின உழைப்பு என்னாச்சு.
ம்.
10ல கிரகங்கிறது கடின உழைப்பு, நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்.
அப்படித்தான் சொல்லணும். அது வந்து பணம்னு தன்னால வராது, வேலை செய்யாம வராது, அப்படி வந்து வராது.
ம்.
இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து 2ஆம் இடம் கெட்டு போச்சு, 5ஆம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா 8, 11 பண ஒரு ஸ்தானம். இந்த 2, 5, 8, 11ல வந்து ஏதாவது 1ஓ 2ஓ நல்லா இருக்கான்னு பார்க்கணும். எல்லாமே கெட்டிருக்கு சார்னு ஒரு குறிப்பிட்டாலும் சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு என்ன சார் செய்யறது அப்படின்னா, ஏன்னா ஜாதகப்படி போகணும்னு ஒரு வார்த்தையும் நீங்க சொல்றீங்கல்ல, என்ன செய்யணும்னா சிக்கனமா வாழ கத்துக்கணும்.
ம். ம்.
ம்.
என்ன எல்லா நேரமும் ஒருத்தருக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்காது, எல்லா நேரமும் இருக்காது.
வராது அண்ணாச்சி.
வரும்போது அதை நம்ம சேவ் பண்ணணும். சிக்கனமா வாழ கத்துக்கிட்டா நீங்க வந்து என்னைக்குமே பயப்பட வேண்டியது.
ம். ம்.
ஆடம்பர வாழ்க்கை வரும் பொழுதுதான் நச்சு சிரமங்கள் வரும்.
ஆமா, இது அடிக்கடி சொல்றேங்க அண்ணாச்சி. ஆடம்பர வர வாழ்க்கை வர்றப்ப தான் ரொம்ப யோசிக்கணும்.
நம்ம அந்த செலவை அதுக்கு வர வரலன்னா என்ன செய்யறது?
சோதனைகள் வர்றப்ப கூட கவலைப்பட வேண்டியது இல்லைன்றீங்க.
ஆமா, பட வேண்டிய இல்லை. எந்த பாவகம் பாதிச்சிருக்கோ அந்த பாவகத்துல நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கோம், அதுல எளிமையா இருந்துக்கணும்.
ம். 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 விதி மதி கதி அப்படின்றாங்க அண்ணாச்சி. அது என்ன?
ஆனாச்சி லக்கணப்படி வர்றது வந்து உங்களுக்கு விதி, சந்திரன் படி வர்றது மதி, சூரியன் படி இருக்கிறது கதி அப்படின்னு இருக்குது. இந்த மூணுக்கு ஏதாவது ஒன்று நல்லா இருக்கும். இப்போ லக்கணப்படி ஒருத்தருக்கு 7ஆம் இடம் நல்லா இருக்கு, ராசிப்படி 7ஆம் இடம் எப்படி இருக்கு, சூரியன் படி எப்படி இருக்கு, இப்படி 3 ஆங்கிள் பார்க்கறது உண்டு. இந்த 3 பார்க்காட்டில் ரெண்டாவது பார்க்கணும். சந்திரன் படி எப்படி இருக்கு, லக்கணப்படி, ரெண்டுல ஒன்று நல்லா இருந்தாலும் நல்லா இருக்கும். ஒரு ஆளுக்கு லக்கணப்படி 7 பாதிச்சிருக்கு, சந்திரன் படி 7 நல்லா இருக்கு அப்படின்னா சரி நமக்கு வந்து இப்படித்தான் மன வாழ்க்கைன்னு அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டே இருக்கும். அதை சொல்றதுக்கு தான் பயன்.
ம். ம்.
மதி அதை ஏத்துக்கிடணும்.
விதியை மதியால் வெல்லலாம்ன்றாங்க.
இதுதான் விதின்னு ஏத்துக்கிறது தான் மதி.
ஓ ஓ ஓ ஓ.
விதியே மதியால் வெல்லலாம்னா என்னன்னா நமக்கு அமைப்பு இவ்வளவுதாங்க, ஏத்துக்கிட்டாங்கன்னா அது என்ன வரப்போகுது?
ம்.
என்னங்க உங்களுக்கு நேரமும் எதிரி தொல்லை, என் நேரமும் உங்களுக்கு இப்படி காலம் பூரா கடன்ல இருக்கீங்கன்னா ஆமன்னே நம்ம தலையெழுத்து அவ்வளவுதான், இன்னும் கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்துட்டு போயிடுவோம் ஏத்துக்கிட்டா அவன் என்ன செய்ய போறான்?
ம். ம்.
அட போங்க எல்லாம் அப்படித்தான். அந்த மதி ஏத்துக்கிட்டுச்சுன்னா சரி நம்ம விதின்னு போயிடும்.
ம்.
ஏத்துக்கிடாத போதுதானே பிரச்சனை வருது.
ம். ம்.
ஐயோ புத்திய கடன் கொடுத்துட்டு மதிய கடன் கொடுத்துட்டேங்க, தேவையில்லாம சண்டை ஓட்டு மாட்டிக்கிட்டேங்கன்னு சொல்றது. மதிநுட்பம் இருந்துச்சுன்னா
ம். சூப்பர் அண்ணாச்சி, தெளிவான விளக்கம் இருக்கு.
அவ்வளவுதான், நமக்கு இவ்வளவுதான் தலையெழுத்துன்னு ஏத்துட்டு போயிட்டு. அதை ஏத்துக்கிடாத போதுதான் நமக்கு மனசு கஷ்டம்.
ம். அருமை அண்ணாச்சி.
எல்லாம் நம்ம சகோதரன் தான், சரி பேசுனா என்ன, நம்ம கூட பிறந்தவன் தான், பேசுனா என்ன, நம்ம கிளாஸ் மட்டும் தான், சரி தர நம்மள ஒரு மாதிரி பேசிட்டேன் நம்ம நண்பர் தான் இந்த மதி ஏத்துக்கிடுச்சுன்னா ஒண்ணுமே இல்லை.
ம். ம். நம்ம மாமா தானே, நம்ம அத்தை தானே அப்படின்னு போயிட்டா பிரச்சனை.
நம்ம நாளைக்கு நமக்கு வேணும் ஆளு, இன்னைக்கு பேசுவாங்க, அடிக்கிற கைதான் அணைக்கும் அப்படின்ட்டா முடிஞ்சு போச்சு.
ம்.
மதி ஏத்துக்கிடாத போதுதான பிரச்சனை.
ம். ம். அப்ப விதியை மதியால் வெல்லலாம்ங்கிறது நம்ம விதியை அக்செப்ட் பண்ணிக்கிறது தான்.
ஆமா, நம்ம ஒரு கல்யாணம் பண்ணிட்டோம், குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகள் வருது. சந்திரனுக்கு 7 நல்லா இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்னா வெளியில பார்த்தா சிரிப்பாங்க, நம்ம நல்லா இருக்காது, பிள்ளைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சிலர்லாம் பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பம் பிரியாம வாழ்ந்தவங்க எல்லாம் இருக்காங்க.
காம்ப்ரமைஸ் பண்ணி தானே தானே காம்ப்ரமைஸ்.
அதை பெருசா நினைச்சுக்கிறது.
ம்.
அதான் சார் நம்ம அமைப்பு இவ்வளவுதான்னு ஏத்துக்கிட்டா ஒண்ணுமே இல்லை சார்.
அருமை அண்ணாச்சி, அருமை அருமை.
அப்படி நம்ம மாத்திக்கிறோம்.
சூப்பர் அண்ணாச்சி. அண்ணாச்சி, ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து குடும்பம், பொருளாதாரம், வாக்கு, பழக்க வழக்கம் இதெல்லாம் சொல்லுது அண்ணாச்சி. ஆனா ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறுபடும் அண்ணாச்சி அது.
ஆமா, இப்ப உங்களுக்கு வந்து 2ஆம் இடம்னு சொல்லக்கூடியது பழக்க வழக்கம், 2ஆம் இடம்னு சொல்லக்கூடியது முகம், 2ஆம் இடம்ங்கிறது தனம், 2ஆம் இடம்ங்கிறது வாக்கு.
ம். புரியுது.
அப்ப ஒரு ஜாதகத்துல இந்த பையனுடைய பேச்சு பழக்க வழக்கம் மாறிடுமா, இந்த பையனுடைய பொருளாதார நிலையில உயர்வு வருமா, இந்த பையன் குடும்பத்துல அட்டாச்மெண்டா இருப்பாரா அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம ரெண்டாம் இடத்தை பார்க்கணும்.
ம். ம். அட்டாச்மெண்டா இருப்பானா?
அந்த ரெண்டாம் இடத்துக்கு உண்டான அந்த கிரகம், இந்த ரெண்டாம் இடத்துக்கு உண்டான வீட்டுக்காரர், அதாவது ரெண்டு கூடியவர், ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாரு, அவர் எங்க இருக்காருன்னு வச்சுதான் சொல்லணும்.
ம் ம் ம். இப்போ உதாரணத்துக்கு மேஷத்துக்கு எந்த வகையில வருமானம் வரும்?
சரியா? இப்ப மேசத்துக்கு வந்து ரெண்டு கூடியவனை சுக்கிரனை பார்க்கணுன்ட்டோம்.
ம்.
ஜென்ரலாகவே இவங்களுக்கு வந்து பொதுவாகவே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ், கார் கம்பெனி, எப்படி கார் கம்பெனி, அந்த சுக்கிரனுடைய டெக்ஸ்டைலு, இதெல்லாம் பொதுவாக ஜென்ரலாகவே இவங்களுக்கு அந்த ஒரு வருமானத்துக்கு வச்சுக்கலாம்.
பொதுவா ம். ஃபைனான்ஸ் கார் கம்பெனி. ம் ம் ம்
கலைத்துறை, அந்த சுக்கிரனுடைய காரகத்துவமும் இவங்களுக்கு வருமானத்தை சூஸ் பண்ணும்.
ம் ம். ரிஷபத்துக்கு என்னாச்சு? எந்த
அதே மாதிரி மேசலக்கணக்காரன் பாருங்க, அந்த டிராவல்ஸ் கார் வச்சிருக்கவங்க நிறைய பார்க்க முடியும்.
ம் ம் வச்சிருப்பாங்க.
அதுக்கப்புறம் இவங்க எங்க போய் உட்காந்துருக்காங்க, யாரோட சேர்ந்துருக்கான்னு மாத்தணும்.
அது வந்து நிறைய வரும். ஆனா பொதுவான விஷயங்கள் நம்ம சொல்லிட்டோம்னா உறவுகள் தெரிஞ்சுக்குவாங்க. இப்ப ரிஷபத்துக்கு என்னாச்சு?
அப்ப ரிஷபத்துக்கு ரெண்டு கூடிய புதனா, அப்ப புதனே ரெண்டு கூடியவனா வந்ததுனால கமிஷன், ஃபைனான்ஸு, தவணை தொழில், தவணை சம்மந்தப்பட்டது, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, அதுவும் செய்யலாம்.
ம்
புதன் அங்கே இவங்களும் டீச்சிங் லைனும் வரும்.
ம்.
புதனுக்கு என்ன வரும்? டீச்சிங் லைன் வரும்.
Teaching line. ம்.
கமிஷன் தரகு சம்மந்தப்பட்டது, அந்த புதனுடைய காரகத்துவங்கள்ல ஒரு வருமானம் வரும்.
நிச்சயமா
அதுக்கப்புறம் இந்த புதன் வீட்டில் யார் இருக்கா, புதனோட சேர்ந்தாங்கன்னு வச்சு செய்யறது உண்டு.
நிச்சயமா நிச்சயமா.
அதுக்கு தகுந்த உண்டு.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ரிஷபலக்கணம் 2 புதன் பாருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஆள் மோதிரம் ராசிக்கல் வச்சிருக்காரு, ஒரு ஆள் ஜுவல்லரியே வச்சிருக்காரு.
ம். நகை. ம்.
அது ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் அது 3, அதுவும் மறைஞ்சிருந்து வேலை செய்யுது.
சூப்பர் நாச்சி, சூப்பர் நாச்சி. மிதுனத்துக்கு என்னாச்சு? மிதுன லக்னத்துக்கு.
மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடமே சந்திரனா, இவங்க வருமானத்துக்காக இடம் மாறுறது, பயணம் பண்றது உண்டு.
ம்.
உணவு சம்பந்தப்பட்ட தொழில் வந்து செய்யலாமா கம்மி அப்படின்னா மீடியா, உணவுல இவங்களுக்கு வெளியூர் வருமானம், மீடியா, உணவு, ஆசிரியர், அதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும் இயல்பாவே.
ம் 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 ம்
அந்த சிந்தனை அவங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு, இந்த ரெண்டு கூடிய போய் எங்க உட்காந்துருக்காரு, யாரோட சேர்ந்திருக்காரு, அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ம்.
புரியுதா? அப்ப வந்து அவன் மிதுன லக்னத்துல பிறந்த ஒருத்தருக்கு 2ல பாவி இருக்குது, அது ரெண்டு கூடியவரோட போய் யாரும் சேர்ந்துருக்குன்னா இவர் வந்து ஒரு முறையாவது பொருளாதார ரீதியாக ஒரு பாடம் சந்திச்ச பிறகு தான் உயர வர முடியும்.
ம் ம்.
அந்த ஏன்னா அந்த அந்த பாவக்கோளுங்கிற ஒரு பாதிப்பு இருக்குதுன்னு செய்யும். என்ன செய்யும்? ஆமா, அந்த அந்த பாவக்கோள் வந்து நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருக்கும்.
கண்டிப்பா. ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து 2ல மிதுன லக்னத்துக்கு 2ல சனி இருக்கு, அல்லது 2 கூடிய சந்திரனோட சனி சேர்ந்துருக்கு அப்படின்னா பாவிங்கிற முறையில அவர் குடும்பத்தை பிரிஞ்சார் சார், ஒரு பொருளாதாரத்துல ஏமாற்றம் சந்திச்சார் சார்னு ஒரு கிறிஸ்டி இருக்கும்.
ம்.
ஆனா அந்த சனி 9 கூடியவன், மறுபடியும் அந்த சனி ஏற்றத்தை கொடுக்கும்.
ம் ம். நிச்சயமா
ஆனா இயல்பா அந்த சந்திரனுடைய அந்த ஆதிக்கம், அந்த குணம் அங்க
இருந்துகிட்டே தான் இருக்கும். ம். எந்த கிரகம் இருந்தாலும் இல்லைனாலும் கூட பொதுவாக அந்த சந்திரனோட குணம் ஆதிக்கம் இருந்துகிட்டு இருக்கும்.
அது அவங்க வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
கடக லக்னம்.
கடகலக்கணம் எடுத்துக்கோங்க. இப்போ கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துக்குரியவர் யார்? சூரியன். ரெண்டாம் இடத்துக்குரிய யாரு?
சூரியன்.
சூரியன். நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ கடகலக்கணத்துக்கு 2 கூடிய சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சார், உங்களுக்கு அரசாங்க வருமானத்தில் போகிறது, அப்பா செஞ்சதை செய்கிறது, இந்த நிர்வாகத்தில் பெரிய ஆளாக இருக்குது, அரசியல் ஈடுபாடு அப்படிங்கிறது இயல்பாக இருக்கும். அந்த சூரியனுடைய அந்த இது இருக்கும். எப்படி இருக்கும்?
சூரியனோட
ஆமாம், அந்த மெடிசன் ஓடுறது இதெல்லாம் இருக்கும். சூரியன் அந்த காலபுருஷ தத்துவத்தில் அது 5. அப்போ அந்த கலைத்துறை போடுறது அந்த இயல்பா இது வந்து மனசுக்குள்ள அவங்களுக்கு அந்த எண்ணத்தை கொடுத்துட்டு தான் இருக்கும்.
நிச்சயமா.
அப்போ அந்த ரெண்டாம் இடத்துல யார் இருக்கா, 2 கூடியவர் எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போஸ்ட் பண்ணிக்கணும். ஆனால் அந்த கடகலக்கணத்துக்கு 2 கூடிய சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிற அந்த சிம்ம வீடு, அதை வச்சு தான் பலன் சொல்லணும். அந்த சூரியன் எங்கே போயிருக்காரு, எப்படி இருக்காரு, ஆமா,
அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்துக்கணும். அப்புறம் அந்த சூரியனோட யார் இருக்கா, எந்த பாவிகள் இருக்கா, சுபர் இருக்கா, அதை செகண்ட் பாயிண்ட் எடுத்துக்கணும்.
பாட்டு எடுத்துக்கணும்.
அப்புறம் அந்த சூரியன் பரிவர்த்தனை ஆயிருந்தா அதையும் தேர்ட் பாயிண்ட் எடுத்துக்கணும்.
ஆமா, அதை எடுத்துக்கணும். இப்போ அவருக்கு சூரியன் பாதிச்சிருக்கு. அப்ப யாரு? உங்களுக்கு கடகலக்கணம்.
ஒரு உதாரணத்துக்கு
சூரியன் வந்து சிம்ம வீட்டுல பாவி இருக்கு, சூரியன் கெட்டு போச்சு. அப்ப கடகத்துக்கு 5 கூடிய 5க்கு வரணும். 5 கூடிய செவ்வாய் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்ப செவ்வாய் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கு சார். சரி, அப்ப இவங்களுக்கு பொருளாதாரத்துல மேன்மை கொடுக்கும். ஆரம்ப காலத்துல வருமானம் ரெண்டாம் இடம் சரியில்லை, பின்னாடி ஏற்றம் வந்துடும் சொல்ல தெரியும்.
சூப்பர்.
அதனாலதான் 2, 5, 8, 11 4 ஸ்டேஜ் வச்சாங்க. ஏன்னா
ஒண்ணு விட்டா கூட ஒண்ணு இல்லை எடுத்துக்கலாம்.
ஒரு ஆளுக்கு ஆரம்ப காலத்துல சுமாரா இருக்கும், இடையில நல்லா இருக்கும். சிலர் வந்து பாதி வாழ்க்கை போய் பின் வாழ்க்கையில சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. பின் வாழ்க்கையில போய் சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் குறைஞ்ச ஊதியத்துல போய் இருந்து அதுக்கப்புறம் வளர்ந்தேம்பாங்க.
புரியுது என்னாச்சு? புரியுது புரியுது. சிம்ம லக்னத்துக்கு எப்படி என்னாச்சு?
சிம்மலக்கணத்துக்கு ரெண்டாம் இடமே புதன். இந்த ரிஷபலக்கணத்துக்கு என்ன சொன்னமோ அது மாதிரியே சிம்மலக்கணத்துக்கு இந்த புதனுடைய காரகத்துவங்கள்லாம் இங்க இருக்கு. அப்ப இந்த புதன் வீட்டுல யார் இருக்கா, புதனோட யார் இருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த புதன் தான் இவங்களுடைய வருமான ஆரம்ப நிலையை சொல்ல முடியும். ஒரு ஆள் ஆரம்பத்துல கூண்ட சம்பளத்துக்கு போயிடுவார், பின்னாடி குறைஞ்ச சம்பளத்துக்கு போயிடுவார்.
ம்.
அதனாலதான் அந்த ரெண்டாம் இடத்துக்கு உண்டானதை பார்க்கணும். 2 நல்லா நல்லா இருக்குது, அஞ்சாம் இடம் கெட்டு போச்சு, அதுக்கப்புறம் 8 நல்லா இருக்குமே இல்லையா. முதல்ல நல்ல ஊதியத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வருமானம் குறைஞ்ச ஊதியத்துக்கு போய் அப்புறம் மறுபடியும் கூடின ஊதியத்துக்கு போனேன்பாங்க.
ம். ம்.
சிலர் வந்து என்ன செய்வாங்க, நல்ல சேவிங்ஸ் ஆச்சு, இடையில கொஞ்சம் கரைஞ்சிட்டு மறுபடியும் சேமிச்சம்பாங்க. இந்த தன்மையைத்தான் எல்லாமே சொல்லும்
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
அப்படின்னு சொல்லும். அப்போ இவங்களுக்கும் அந்த புதன் சம்மந்தப்பட்ட கமிஷன் எழுத்து, அந்த புதன் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு கம்யூனிகேஷன், இந்த இந்த வருமானங்கள்லாம் இந்த சிம்மத்துக்கு நல்லா இருக்கும். எழுத்து, கம்யூனிகேஷன், வருமானம், தரகு, இதெல்லாம் வாடகை வருமானம் வாங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் சிம்மத்துக்கு வந்து இயல்பாகவே வந்துடும்.
நிச்சயமா நிச்சயமா. அண்ணாச்சி கன்னி
ரெண்டாம் வீடே துலா வீடு, ரெண்டாம் வீடே துலா வீடு.
துலாம் வீடு.
இங்கேயும் பாருங்க அந்த